வணக்கம், welcome to Jossy's Traditional Life. இன்றைக்கி நம்ம தேமல் அதுக்கான ஒரு தீர்வு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பெரும்பாலும் இந்த தேமல் அப்படிங்கிறது வெண்மை நிறத்தில் தோல் பகுதியில் ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த மாதிரி தேமல் ஏற்படும் போது ஆரம்ப நிலையிலேயே நம்ம அதை சரி பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே நல்லது. அப்படி இல்லை நம்ம அதை சரி பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா நாளடைவில் உங்களுக்கு உடல் முழுவதுமே உங்களுக்கு பரவுவதற்கு வாய்ப்பு இருக்குது. தேமல் ஏற்பட்டவங்களை நம்ம பார்த்துருப்போம். வெண்மை நிறத்தில் சாதாரணமாக அந்த தோல் இருக்கிற நிறத்தில் இருந்து உங்களுக்கு மாறுபட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான ஊறல் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஏற்படும். அது வந்து படர்ந்து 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 இங்கே இந்த இடத்துல அவங்க வந்து இப்படி சொரிஞ்சிட்டு விட்டுட்டாங்க அப்படின்னா இன்னொரு இடத்துல அவங்க சொரியும் போதும் அவங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் அவங்க சொரிஞ்சதில் இன்னொரு ஒரு நபரை போய் தொட்டாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு இந்த மாதிரி ஏற்படும். அதுக்கு நம்ம எப்படி இன்றைக்கி வெளிப்புறமாக ஒரு அப்ளை பண்ணுற ஒரு சிம்பிளான மருந்து, வீட்டில் எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருள் வச்சு நம்ம எப்படி அதுக்கு ஒரு நிரந்தரமாக ஒரு சொல்யூஷன் காணலாம், தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், என்னென்ன பொருட்கள்லாம் அதுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். இதுக்கு நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டது இந்த நாயுருவி. இந்த நாயுருவி இலை அப்படிங்கிறது இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. சாதாரணமாக உங்களுக்கு காட்டுப்பகுதியில் அப்படி இல்லை வரப்பு ஓரங்கள் அந்த மாதிரி இடங்கள்ல உங்களுக்கு தென்படும். இதை பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. நம்ம தெரியாமல் அந்த இந்த வழியை நம்ம போனோம் அப்படின்னா கூட இந்த இதில் இருக்கிறத வந்து நம்ம டக் கையில் வந்து நம்ம டக்கு நம்ம ஒட்டிடும், ட்ரெஸ்லலாம் பிடிச்சி இழுக்கும். இப்படி லேசாக நம்ம தொட்டோம் அப்படின்னாலே இங்கே பாருங்கள் எப்படி கையில் ஒட்டிட்டு வரு ஒட்டிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் நமக்கு வந்து நாயுருவி. இதனுடைய வேர்லேருந்து இலையிலேருந்து எல்லாமே நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. வேர்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பற்களுக்கு நல்ல ஒரு உறுதியை கொடுக்கக்கூடியது. இலைகள்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நரம்புகளை வந்து நல்லா வலுவாக்குறதற்கு, முகத்திற்கு வசீகரத்தை கொடுக்கறதற்கு, முக்கியமாக தோல் சம்மந்தப்பட்ட வியாதியை சரி பண்ணுறதற்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடியது தான் நமக்கு இந்த நாயுருவி. இந்த நாயுருவி இலையை வச்சு நம்ம எப்படி தேமல் அதுக்கு ஒரு சூப்பராக ஒரு தீர்வு கண்டுபிடிக்க ஒரு தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் நாயுருவி இலை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்து கழுவி சுத்தப்படுத்தி அம்மியில் வச்சு நீங்கள் அரைச்சி பிழிஞ்சு சாறு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த சாறு மட்டும் நம்ம பயன்படுத்த போகிறது கிடையாது, அது கூட ஒரு முக்கியமான பொருள் சேர்த்து தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இப்போது இந்த இலையெல்லாம் நம்ம பறித்து அதே மாதிரி சாறு அரைச்சி நல்லா பிழிஞ்சு சாறு எடுத்து வச்சுக்கலாம்.
குத்துதுமா இந்த முள். அச்சச்சோ. இந்த மாதிரி நம்ம நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை பிழிஞ்சு சாறு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம அரைச்சி சாறு எடுத்துக்கிட்டோம். இது கூட நம்ம அடுத்ததாக சேர்க்கக்கூடியது ஜாதிக்காய் பொடி. ஜாதிக்காயை வாங்கி நீங்கள் பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன் மொத்தமாக. இது கிட்டத்தட்ட அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு ஒரு டீஸ்பூன் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த ரெண்டையும் சேர்த்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்தெந்த இடத்துலலாம் தேமல் இருக்குதோ அதிலலாம் நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே வாங்க. இதை நீங்கள் ரெகுலராக செஞ்சுட்டு வரும்பொழுதும் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த தேமல் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நிறம் மாறும். பெரும்பாலும் இந்த ஸ்கின் டிசீஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டு நாளையில் சரியாயிடும், மூணு நாளையில் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது. இது வந்து கொஞ்சம் உங்களுக்கு டைம் எடுக்கும். ஆனால் உங்களுக்கு பெர்மனன்ட் சொல்யூஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும், டைம் எடுத்துச்சு அப்படின்னா கூட. அதனால் நீங்கள் ரெகுலராக ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும் நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணிகிட்டே வரும்பொழுது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்த மெத்தட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். அடுத்ததாக நம்ம எடுத்துக்கிட்டது இந்த ஆடத்தொடா இலை, ஆடு தொடா இலை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பெரும்பாலும் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா சைனஸ் பிரச்சனை இருக்குது, இல்லை நெஞ்சு சளி இருக்குது, இல்லை சைனஸ்னால் ஏற்படக்கூடிய தலைவலி போன்ற பிரச்சனை இருக்குது. அது எல்லாத்துக்குமே சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது நமக்கு இந்த ஆடத்தொடா இலை. முக்கியமாக ஆஸ்துமா பிரச்சனைக்கு மிகச்சிறந்த மருந்து அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இன்றைக்கி நம்ம இதை எப்படி தேமலுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஆடுதொடா இலை நீங்கள் எடுத்துக்கோங்க. சாதாரணமாக நீங்கள் சிலர் இப்போ வீடுகள்லாம் வளர்க்குறாங்க இந்த ஆடுதொடா இலை. அப்படி இல்லை ஏதாவது வயல் ஓரங்களில் அந்த மாதிரி நின்றுச்சு அப்படின்னா இந்த இலையை பார்த்து நீங்கள் பறித்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இது நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா கழுவி சுத்தப்படுத்திட்டு இதை அரைச்சி நம்ம எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இதை அரைச்சதுக்கு அப்புறம் என்ன மெத்தடில் நம்ம இதை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இதை நல்லா நம்ம இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வருவோம்.
இப்போ நல்லா நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டோம். நான் எப்போதும் சொல்கிறது தான், எந்த விதமான பச்சை இலை நீங்கள் அரைக்கிறீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி அம்மி அப்படி இல்லைன்னா இடிக்கல் அதில் நீங்கள் அரைக்கிறது ரொம்பவே பெட்டர் ரிசல்ட்டு கொடுக்கும். மிக்சியில் வந்து நீங்கள் அரைக்கிறது அப்படிங்கிறது தவிர்க்க வேண்டியது ஒன்று. இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் அரைச்சதுக்கு பிறகு என்ன பண்ணுங்கள் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு கண்ணாடி பாட்டில் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் தேங்காய் எண்ணெயை ஊற்றி இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி வச்சுருக்கிற இந்த விழுதையும் போட்டு வெயிலில் நீங்கள் காய வைக்கணும். ஒரு பதினைந்து நாள் நீங்கள் ஃபுல் வெயிலில் அப்படியே நீங்கள் திறந்த வெளியிலேயே நீங்கள் அப்படியே காய வச்சுருங்க. பதினைந்து நாட்கள் கழித்து உங்களுக்கு எந்தெந்த இடத்துலலாம் தேமல் இருக்குதோ அந்தந்த இடத்துலலாம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த நிறம் மாறுறது, அந்த தேமல் மாறு மாறுறது கண் கூட பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் மற்ற இடங்கள்லையும் உங்களுக்கு அது பரவாமல் வந்து உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும். நீங்கள் வந்து இதை காய்ச்சி பயன்படுத்தக்கூடாது. நான் சொன்ன மாதிரி தேங்காய் எண்ணெயில் நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு வெயிலில் நீங்கள் காய வைக்கணும். இந்த மாதிரி நான் வெயிலில் தான் காய வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த நிறம் வந்து உங்களுக்கு நல்லா மாறி இருக்கும். பதினஞ்சு நாள் நீங்கள் அப்படியே வச்சுருங்க. வச்சிட்டிங்க அப்படின்னாலே நல்லா உங்களுக்கு அந்த நிறம் நல்லா மாறி உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த முள்ளங்கி. இது வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் முள்ளங்கி எடுத்துக்கோங்க. முள்ளங்கி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம உள்ள உணவாக எடுக்கும் பொழுதும் சரி, இல்லை நம்ம வெளிப்புறமாக அப்ளை பண்ணும்போதும் சரி, அந்த தோலில் எந்த விதமான பிரச்சனை இருந்தது அப்படின்னாலும் அது நமக்கு சரி பண்ணும். முக்கியமாக நம்ம முள்ளங்கின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிறுநீரகத்தில் நமக்கு கற்கள் இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நல்லாவே நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த தேமல், தோலில் ஏற்படக்கூடிய அந்த தேமலை சரி பண்ணுறதுல இது ஒரு மிக முக்கிய பங்கு நமக்கு வகிக்கு. இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் முள்ளங்கி வாங்கி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிறது மோர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கெட்டியான தயிரை எடுத்து நீங்கள் அதில் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து மோர் ஆக்கிக்கோங்க. இந்த மோரையும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த முள்ளங்கி இந்த ரெண்டையும் சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. எப்போதும் சொல்கிறது தான், நீங்கள் மிக்சியில் அரைக்க வேண்டாம், அம்மியில் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நீங்கள் அரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம கண்டிப்பாக இதுவும் நமக்கு தண்ணீர் அதிகமாக தண்ணீர் சத்து நிறைந்தது தான். இதுவும் நமக்கு மோர் சேர்த்து நம்ம அப்படி அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணீராக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு விழுதாக கெட்டி பதத்துக்கு நமக்கு கிடைக்காது. அதை நீங்கள் அப்படியே எந்தெந்த இடத்துலலாம் தேமல் இருக்கோ அதிலலாம் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ சாதாரணமாக நம்ம ஒரு ஆயில் அப்ளை பண்ணுற மாதிரி தான் இதை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வாங்க. இதையும் நீங்கள் ரெகுலராக செஞ்சுட்டு வரும்பொழுதும் உங்களுக்கு அந்த தேமல், அதனால் ஏற்படக்கூடிய உங்களுக்கு அந்த ஊறல், ரொம்ப அதிகமாக ஊறல் எடுக்கும், அந்த ரெண்டுமே வந்து உங்களுக்கு சரி பண்ணும். ஸோ இந்த மெத்தடும் நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணிட்டு வரலாம்.
அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் ஹேர் டை நேச்சுரலாக நம்ம எப்படி நம்மளுடைய முடியை கருமையாக்கலாம் அந்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோடய சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் நிறைய வீடியோக்கள் கிடைக்கும். இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.